நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். My v3 ads உரிமையாளர் திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 1 வீக்குக்குள்ளே பெயில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. அதாவது முன்ன வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க இல்லையா, அதே கோர்ட்டில் வந்து பெயில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக இந்த முறை வந்து அவருக்கு பெயில் உறுதியாகிவிடும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெயில் கிடைத்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக அவர் வந்து அவரது பணியை வெளியே வந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உறுப்பினர்கள் பிரச்சனை வந்து தீர்ப்பதாக தகவல் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ கண்டிப்பாக தீர்க்க போகிறாரு. நமக்கு என்ன பிரச்சனைனா பணம் ஒரு 4 மாதமாக பணம் வரவில்லை. கண்டிப்பாக அதற்கான நடவடிக்கை எடுத்து உடனடியாக உறுப்பினர்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் போடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அதற்கான செயல்களும் தற்போது வேகமாக நடந்துட்டு வருது. கண்டிப்பாக அவர் வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக நமது அக்கௌண்ட்டில் வந்து பணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.